ஸ்ரீபெரும்புதுார் தொகுதியை மீண்டும் காங்கிரசுக்கு ஒதுக்கக்கூடாது என அத்தொகுதி திமுக நிர்வாகிகள் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். ஸ்ரீபெரும்புதுார் தொகுதி திமுக நிர்வாகிகள் முதலமைச்சரிடம் பேசியது என்ன? வரும் தேர்தலில் ஸ்ரீபெரும்புதுார் தொகுதி யாருக்கு ஒதுக்கப்படும்? முழுமையான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தற்பொழுது ஆலோசனை கூட்டம் தற்பொழுது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. திமுக நிர்வாகிகளை தற்பொழுது தொகுதி வாரியாக அவர் சந்தித்து வருகிறார். நேற்று எழும்பூர், மயிலாப்பூர், அதே போன்று ஸ்ரீபெரும்புத்தூர் உள்ளிட்ட தொகுதிகளின் நிர்வாகிகளை சந்தித்து பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் ஸ்ரீபெரும்புத்தூர் திமுக நிர்வாகிகள் பார்த்தோமேனால் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கே ஒதுக்குவதால் திமுக போட்டியிட முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. இதனால் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பார்த்தோமேனால் திமுகவிற்கு இந்த முறை ஒதுக்க வேண்டும், அப்பொழுதுதான் எங்களால் பணியாற்ற முடியும். திமுகவிற்கு ஒதுக்கினால் அவரை வெற்றி பெற வைப்பதற்கு தாங்கள் உடனடியாக களப்பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு முன்பு பார்த்தோமேனால் 1996இல் கோதண்டம் என்பவர் வெற்றி பெற்றிருந்தார். அதற்கு பின்பு 2001 மற்றும் 2006இல் பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த யசோதா என்பவர் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு 2011 மற்றும் 16 உள்ளிட்ட இரண்டு அந்த தேர்தல்களிலுமே அஇஅதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இதனால் திமுக பார்த்தோமேனால் ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் இதுவரை தனது வேட்பாளரை நிறுத்த முடியாத ஒரு சூழல் நிலவி வருகிறது. தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற குழு தலைவராக முன்னாடி இருந்த பார்த்தோமேனால் selvaperunthagai அந்த தொகுதியின் எம்எல்ஏவாக தற்பொழுது இருந்து வருகிறார். தொடர்ந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்காமல் இந்த முறை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. குறிப்பாக திமுக ஆட்சியின் பொழுது கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்திருக்கிறார். அதே போன்று தொழில் வளர்ச்சியில் தமிழகத்திற்கு ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு தொகுதி ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி. இதனால் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் அந்த தொகுதியில் ஆதாயம் பெறுகிறார்கள். இதனால் இந்த முறை திமுகவிற்கு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதல்வர் அவர்களிடம் தற்பொழுது திமுக நிர்வாகிகள் வைத்திருக்கிறார்கள். அவர் கலந்து பேசிவிட்டு சொல்வதாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். இந்த முறை selvaperunthagai அவர்களுக்கு எக்மோர் தனி தொகுதி ஒதுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் நேரடியாகவே திமுக தனது வேட்பாளரை இந்த முறை களமிறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று 25 ஆண்டுகளுக்கு பின்பு திமுகவை சேர்ந்த ஒரு வேட்பாளர் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் என தற்பொழுதே திமுகவை சேர்ந்த நிர்வாகிகளும் ஒன்றிய செயலாளர்களும் தற்பொழுது தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வரை ஒரு 30 தொகுதிகளுக்கு மேல் பார்த்தோமேனால் தொகுதி வாரியாக அவர் ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வரக்கூடிய சூழலில் கடந்த முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கிய இடங்களில் இந்த முறை திமுக போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை அவர்கள் வைத்து வருகிறார்கள். ஆனாலுமே கூட ஒரு சில தொகுதிகளில் இந்த மாற்றம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு தொகுதி தான் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி. இந்த முறை ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி திமுக வசம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.